இப்போ எங்களை நம்மள மாதிரி உண்மையான கட்சி, நேர்மையான கட்சி, நாங்கெல்லாம் எதுக்காக இவ்வளோ ஏறக்குறைய 10ஆம் தேதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தொகுதியிலே உட்காந்து எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தோம். எவ்வளோ கடினமான உழைப்பு, பொருட்செலவு, நேரம், எத்தனை ஆயிரம் கட்சியினர் இன்னைக்கு வந்து அங்கே ஒர்க் பண்றாங்கன்னா அப்புறம் என்ன கேள்விக்குரியது? நிச்சயம் தேர்தல் ஆணையம், காவல்துறை, நீதி அரசர்கள் உடனடியாக இந்த தேர்தலை ரத்து செய்ய வேண்டும் என்று இந்த பிரஸ் மீட் மூலியமாக மீண்டும் நான் வலியுறுத்துகிறேன்.
பல நாள் அங்கே வாக்காளர்களை சந்திச்சிருக்கீங்க. மக்களோட மனநிலை பணத்துக்கு விலை போகுமா அல்லது நேர்மையா நடக்குமா?
மக்களையே சந்திக்கவே விடலையே. அவங்க தான் காலையிலேயே 8 மணிக்கே கொண்டு போய் பட்டறையில் அடைச்சிடுறாங்க. அதோட நைட் 8-9 மணிக்கு தான் வெளியவே விடுறாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு எங்களை மாதிரி தேமுதிகவோ அதிமுகவோ மற்ற கட்சியினரோ போய் வாக்காளர்களை பார்த்துடக்கூடாது. அதுதான் அவங்களோட ஒரே எய்ம். ஏன்னா போய் பார்த்தா நாங்கள் பேசுறதோ நம்ம சொல்றதை கேட்டால் பிரெயின் வாஷ் ஆகி நம்மளுக்கு ஓட்டு மாற்றி போட்டுறக்கூடாதுன்றதுனால பட்டறையில் அடைக்கிறாங்க. ஆனால் ஒன்று மட்டும் நான் சொல்றேன், எதெல்லாம் அவங்களுக்கு ப்ளஸ் ஆகும்னு நினைச்சு அவங்க பண்றாங்களோ, இன்னைக்கு மக்கள் பூரா வெறுப்பின் உச்சத்துல இருக்காங்க. ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் உண்மை. ஏன்னா இது வரைக்கும் ஈரோடுல இப்படி ஒரு டிராபிக் ஜாம் மக்கள் சந்திச்சதில்லை. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை வண்டி அங்கதான் இருக்கு. தொழில் முடக்கம், 100 கோடி ரூபாய்க்கு நெசவு, அனைத்து தொழில்களும் இன்னைக்கு ஈரோட்ல முடங்கி இருக்கு. ஏன்னா யாருமே வேலை பார்க்க அனுப்புறது கிடையாது. மொத்த பேரையும் அடைச்சி வச்சா எப்படி வேலை பார்க்க போக முடியும்? அப்போ மக்கள் பூரா எப்படா இந்த தேர்தல் முடியும், இவங்க எல்லாம் எப்ப நம்ம தொகுதியை விட்டு வெளியே போவாங்கன்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஒரு கடை தெருவுக்கு போக முடியல, நிம்மதியா வாழ முடியல, எதுவுமே இல்லைன்ற மனநிலைக்கு இருக்காங்க. இன்னைக்கு திமுக என்னெல்லாம் அவங்களுக்கு ப்ளஸ் நினைச்சு பண்றாங்களோ அது அப்படியே அவங்களுக்கு ஆப்போசிட்டா மாறப்போகுது. ஏன்னா மக்கள் கோபமா இருக்காங்க. இதெல்லாம் இன்னைக்கு கொடுக்குறாங்க, எதுக்கு கொடுக்குறாங்க? ஓட்டுக்காக. அப்போ போன 21ல கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல அவங்க. அத்தனை விலைவாசியும் உயர்ந்து போயிருக்கு. பெட்ரோல் டீசல் விலை, பால் விலை, மின் கட்டணம், சொத்து வரி, அதே மாதிரி பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறோன்னு சொன்னாங்க, இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. ஒரு ஆண்டுக்கு 10 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புன்னு சொன்னாங்க, இன்னைக்கு வரைக்கும் அது நடக்கல. நான் இந்த மாதிரி சொன்ன இன்னும் 1 hour நான் பேசலாம். அது மாதிரி அவங்க சொன்ன எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல. ஒரு தொகுதிக்கு ஒரு பொட்டியை வைப்போம், மனுக்களை போடுங்க, உங்க குறை 100 நாள்ல தீர்க்கப்படும் சொன்னார் ஸ்டாலின். நீங்களும் பத்திரிகைக்காரர்கள் எங்கேயாவது ஒரு பொட்டி எந்த தொகுதியில அது பாத்தீங்களா? எல்லாமே பொய்யான வாக்குறுதி. இன்னைக்கு எல்லா தரப்பும் நான் சொல்றேங்க, விவசாயம், ஆசிரியர்கள், பேருந்து ஓட்டுநர்கள், அது மட்டும் இல்லை இடை பணி நியமனம் செய்யாதவர்கள், ஓய்வூதியம் பெறாதவர்கள் என்று எல்லாருமே இந்த ஆட்சியின் மேல கோபத்துல இருக்காங்க. எதுவுமே செய்யல, சொன்ன வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றல. பொதுவா சொல்லுவாங்க 5 வருஷம்னா